தமிழ்நாட்டில் வடநாட்டுக்காரன் உள்ளே பூந்து வணிகம் செய்கிறான், வேலை இல்லாத வேலை அவன் வந்து வேலை செய்கிறான், இங்கே பானிபூரி விற்கிறான். எல்லா நிலையிலையும் அவங்க வந்து வணிகத்தில் முன்னாடி இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கடல் கடந்து போய் நம்ம வாணிக செட்டியார்லாம் மிகப்பெரிய ஒரு தொழில் பண்ண தமிழர்கள்.
நிச்சயமா. ஆமா.
இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்குது நாட்டில்? தமிழ் உணர்வோட நீ இருந்தீன்னா உன்னை கண்காணிக்கப்படும்.
ஆ.
நீ சாதி உணர்வோட இருக்கலாம், மத உணர்வோட இருக்கலாம், இல்லை இல்லாத தேசியத்தை பேசிக்கிட்டு நீ வாழ்ந்துடலாம்.
ஆ. ஆ. ஆ.
எத்தனை எவ்வளவு என்ன தப்பு பண்ணாலும் இது வெளியில வராது. சித்தம் வந்து ஒரு சித்தாந்தமா ஆகாது.
சரி.
அவர் பெரியார் வந்து ஒரு சீர்திருத்தவாதி தான். இப்ப காரல் மார்க்ஸ் மாரி ஒரு தத்துவத்தை அவர் கொண்டு வந்து வைக்கல.
ஆ, ஆ. சரி.
உலக மனித குலத்துக்கு வந்து காரல் மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை கொண்டு வர்றாரு. அப்ப அதிலிருந்து செம்மைப்படுத்தி செயல்படுத்தி லெனின் வந்து ஒரு தத்துவத்தை கொண்டு வர்றாரு. விமர்சனம் இல்லாம எந்த ஒரு மனிதனும் இல்லை.
ஆனா விமர்சனமே பெரியார பண்ணக்கூடாது அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க, பெரியார் உணர்வாளர்கள்.
நூத்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றவங்க வந்து எந்த அது அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
பெரியாரை ம்.
பிரபாகரனை பற்றியும் இவங்க என்ன அதுக்கான போராட்டத்தை நடத்தி என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கான என்ன வரலாறு படைச்சிருக்கிறாங்க, அதை வந்து அவங்க ஒவ்வொன்றும் அவங்களே பார்க்கணும்.
ம்.
ஒருத்தர் பேசிட்டாங்க முற்றுகையிடுறது, அவங்கள வந்து அவதூறா பேசுறது, மக்களுடைய உணர்வுகளை மடைமாற்றுறது. என்னன்னா இப்ப இன்னைக்கு தமிழ் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி, தமிழர் உணர்வு எழுச்சி வருது.
ம். ம்.
அப்ப அந்த எழுச்சியை மடைமாற்றத்திற்கான ஒரு இந்த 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 தெரு சண்டை இதுக்காக தான் நினைக்கிறேன்னு நான் என்னுடைய சந்தேகப்படுறேன். நான்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா தோழர்?
நல்லா இருக்கேன்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நிகழ்வு நாளை 25ஆம் தேதி நடக்க இருக்கிறது. மொழிப்போர் தியாகிகள் குறித்த வரலாறுகளை சொல்லுங்க தோழர்.
தமிழ் மக்களுக்கு வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வந்து வீர வணக்கம். எங்கள் பகுதியில், எங்கள் அரியலூர் மாவட்டத்தில் சின்னசாமி மொழிக்காக ஒரு தியாகம் பண்ணவர், மிகப்பெரிய அவர் ஒரு தியாகி.
சரி.
அது தமிழ் மொழிக்காக அவர் தன்னுடைய உயிரே அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு, தமிழ் மொழி செம்மொழி.
ம்.
அப்போ செம்மொழியில் எல்லா மொழி, அதாவது செம்மொழினாலே எல்லா வளம் பெற்ற மொழி.
ஓ.
இதில் மருத்துவம் படிக்கலாம், பொறியியல் படிக்கலாம், அறிவியல் எல்லாமே படிக்கலாம்.
ம்.
அப்படி தெரிஞ்சும் இந்த அறிவியல் விஞ்ஞானம் வளர்ந்த ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த மனித குலத்துக்கு இன்னைக்கு நாம் வந்து இந்த தமிழ் மொழி மூத்த மொழி.
ம்.
அப்போது உலக மனித குலத்துக்கு ஒரு பண்பாட்டு நெறிமுறைகளை சொன்ன மொழி. அப்படி அதுக்கு சான்றாக வந்து ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் இருக்குது, தொல்காப்பியம் இருக்குது, போதுமானது.
ம். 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 ம்.
அறிவியலை சொன்னது, மனித குலத்தின் வாழ்வியல் நெறிமுறையை சொன்னது.
ம்.
இப்படி இருக்கையில் ஏன் தமிழக அரசு வந்து தமிழ்நாடு வந்து நம்ம ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து மொழி ஒரு எல்லா வளம் பெற்ற ஒரு மொழியை ஆதிக்கம் செலுத்தும் போது ஹிந்தி மொழியை எதிர்த்து தான் இப்போ இங்கே நம்ம 25 மொழிபெயர் தியாகிகளுக்கு நம்ம வீர வணக்க நாளாக நம்ம அறிவித்து தமிழக அரசும் நடத்துகிறாங்க.
ம். சரி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. அந்த வகையில் தமிழர் நீதி கட்சி ஏறு உழவர் சங்கம் நாங்கள் ஆண்டுக்கு ஆண்டு இதை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
ம். ம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுற நோக்கம் என்னென்னா இதுதான்.
ம். ம். ம்.
தாய் வழி கல்வியை வந்து முதன்மைப்படுத்தணும்.
ம்.
பருவத்தில் அவங்க தாய்மொழியை தான் தாய்மொழி, அது தாய் வழி கல்வி, அதாவது தமிழ் மொழியை நம்ம கற்பிக்கணும் தொடக்கம் முதல் ஆய்வு வரை, அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ம். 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 ம்.
அப்போ இது தமிழக அரசு உடனடியாக இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு மந்திரி சபையில் தீர்மானம் போடணும். என்ன தீர்மானம் அப்படின்னா, அவங்க அதாவது ஒரு மொழி கொள்கை தான் தமிழ்நாடு அப்படிங்கிறது.
ம். ம்.
எதனால தமிழ்நாடுன்னு பேர் வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, வரலாற்று பூர்வமாக.
சரி, சரி.
இது கிட்டத்தட்ட மூத்த மொழி செம்மொழி.
ம்.
அப்போ தமிழ்மொழி தாய்மொழி, நம்ம தாய்நாடு தமிழ்நாடு, நம்ம இனம் தமிழ் இனம்.
ம்.
இப்போ அந்த ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு தாய் மக்களை இப்போ எப்படி வந்து இங்கே தமிழ்நாடுன்னு பேர் வந்தது?
ம்.
அப்போ இவங்க வந்து இதை ஏன் வந்து அந்நியர்கள் ஆட்சியில் அவன் ஆங்கில மொழி ஆட்சி மொழியாக இருந்தது.
ம்.
76 ஆண்டு ஆயிடுது ஆங்கிலேயர்கள் சென்று.
ம்.
அப்போ ஹிந்தி பேசக்கூடிய ஒரு பகுதி, நாடு, மொழி, இனம் கிடையாது.
ம்.
அது ஒரு ஒரு அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது ஹிந்தி.
சரி.
அப்போ அதை திணிக்கும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் மீது மொழி ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், மாணவர்களும் உழவர்களும் வணிக எல்லாமே சேர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க.
ம்.
375 பேர் கிட்டத்தட்ட படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம். ம்.
இந்திய இராணுவமே வந்து போராட்டத்தை ஒடுக்க முயற்சி பண்ணாங்க, ஒடுக்க முடியல.
ஓஹோ!
அதனால அந்த வீரம் செழித்த போராட்டம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் உலகத்தில் நடந்த மொழிக்காக முதன்மை இடத்துல இருக்கக்கூடிய ஒரு போராட்டமா இது வரலாற்றுல திகழுது.
ம். எந்த காலகட்டங்கள்ல தோழர் நடந்தது?
இது 65 தொடக்கத்தில், அது கிட்டத்தட்ட 35லேருந்து ஆரம்பிச்சு இந்த இந்திய எதிர்ப்பு திணிப்பு, அதான் ஆங்கிலேயன் காலத்திலேயே தொடங்கப்பட்டிருக்கு.
ஆ. ஆ.
அது ஆங்கிலேயன் சென்ற பிறகு நேரடியாக வந்து அவங்களுடைய ஹிந்தி வடநாட்டு, அதாவது இந்தி இனவெறி அரசு தமிழ் மக்கள் மீது ஒரு மொழி ஆதிக்கம் செலுத்தும் பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு மாணவர்களும் தமிழ் இன மக்கள் உணர்வுபூர்வமாக அது எழுச்சி பெற்றது.
ம். ம்.
அப்போ அப்படியேப்பட்ட ஒரு போராட்டத்தில் தான் இதில் இவ்வளவு பேர் இவங்க தியாகம் பண்ணாங்க, இறந்தாங்க.
ம். ம். எத்தன பேரு படுகொலை செய்யப்பட்டிருப்பாங்க அந்த காலகட்டம்?
கிட்டத்தட்ட 375 பேருக்கு மேலே இருக்கும்.
ஓஹோ!
ஆமாம், லட்சக்கணக்கான மக்கள் மீது ஒரு பொய் வழக்கு போட்டாங்க.
ஆ. ஓ! இந்த குறிப்பிட்ட நாள வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நாளா இருக்கு இல்லையா?
இப்படி
இது எப்படி தோழர் இந்த வரலாறு?
அதான் இந்த நாள்
ம்.
மொழி போர் தியாகிகளுக்கு அவங்க வீர மரணம் அடைஞ்சாங்க. தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஆ.
அப்போ தீவிரமாக ஆகுது. அந்த அதான் இந்த 25 ஜனவரி 25 மொழி போர் தியாகிங்கிறது அவங்க அந்த வீரம் செழிந்த போராட்டம் நடந்ததால அதை நான் தொடர்ந்து அதை கடைபிடிக்கிறாங்க.
ம். ஜனவரி 25. ஆ. ஆ. ம். ம்.
தமிழ் இனத்துக்குன்னு ஒரு குணம் உண்டுங்க.
ம்.
அதை மட்டும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது பெரியாரிஸ்டா இருந்தாலும் சரி, அது மார்க்சிஸ்டா இருந்தாலும் சரி, இல்லாத தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்திய தேசியங்கிறது ஒன்றும் கிடையாது, திராவிட தேசியங்கிறது ஒன்றும் கிடையாது.
ம். ம். சரி. ஆ.
இது மொழி அடிப்படையில் தான் வந்து உலகமே போயிட்டு இருக்கு.
சரி. ம். ம்.
இப்போ போய் நீங்கள் ஜெர்மனி அதாவது வடநாட்டில் போய் இல்லை இந்த நம்ம இந்திய துணை கண்டத்தை தாண்டி நீங்கள் போய் இப்போ ஐரோப்பிய கண்டங்களில் போய் அங்கே இல்லாத தேசியத்தெல்லாம் பேச முடியாது.
ம். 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 ம்.
அந்த மக்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ.
இது அறிவியல் பூர்வமாக வளர்ந்து போச்சு.
ம்.
உள்ளங்கையில உலகம் இருக்கு, தட்டினா வந்து தெரியுது.
நிச்சயமா. ம்.
இப்ப தமிழ் இனத்துக்குன்னு வரலாறு பாரம்பரியம் என்னன்னா 5000 ஆண்டை தாண்டி போகுது.
நிச்சயமா.
மிகப்பெரிய ஒரு வரலாறு கீழடி சொல்லுது.
ம்.
இதே நம்ம தமிழக முதல்வர் அதை வந்து தொடங்கி வச்சுட்டே பேசுறாரு.
ஆமா, ஆமா.
அப்ப அவருக்கு எல்லா அடிப்படையும் இதை தொடங்கி வச்சு பேசும்போது அவருக்கு இதை புரிஞ்சுக்கணும். அப்ப தமிழ்நாட்டு மக்கள்ல இப்ப நாங்க வந்து ஏன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்றோம்?
ஆ, ஆ.
அப்ப எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா? அப்ப எங்களுக்கு எந்த நிலையில இந்த மொழி சிதைக்கப்படுது? அதை நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நான் பார்த்துக்கிட்டு இருந்தா நாளை வரலாறு என்ன மன்னிக்காது.
ம்.
அப்ப உலக சட்டம் அதான் சொல்லுது. உலக சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தவறை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஒரு தவறை நீ வேடிக்கை பார்த்தீங்கன்னா நாளை வரலாறு உன்னை மன்னிக்காது, உடனே அதை தட்டி கேட்கணுங்கிறான்.
ம்.
இப்ப தவறு செய்யறவனை விட தவறு செய்யறதுக்கு உடந்தையா இருக்கான் தான் குற்றவாளின்னு சொல்லுது.
ம். ம்.
இப்படி வேல்டு சட்டம் அப்படி சொல்லும்போது நாம இந்த மொழி சிதைக்கப்படும் போது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது.
பெரியார் குறித்து வந்து சீமான் அவர்கள் வந்து வரலாறுகளை வந்து பதிவு செய்கிறாரு. அப்படி செய்யும்போது சீமான வீடை வந்து முற்றுகையிடுறதுக்காக போறாங்க. இதை எப்படி பார்க்குறது?
சீமான் வந்து பேசுறதும் அவங்க முற்றுகையிடுறதும் ரெண்டும் வந்து நாகரிகமற்ற செயல். இவங்க உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை மதிச்சாங்கன்னா இப்போ உடனடியாக பாருங்க, ஈழத்துல 3.5 லட்சம் பேரை கொன்றான்.
ஆ. ஆ.
நம்ம கச்சத்தீவு வந்து அந்த பகுதியில் வந்து மீன் பிடிக்கிற மீனவர்களை தமிழர்கள் அவங்கள தொடர்ந்து படுகொலை செஞ்சுட்டு இருக்கான், சூறையாடுறான்.
ம்.
இதை பற்றி சிந்திக்காம அவங்க தலைவர்கள், அந்த நமக்கு தமிழ்நாட்டை ஆண்டவர்கள், தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்களுக்கான போராட்டம் பண்ணவங்க என்ன, அவங்க ஒவ்வொரு காமராஜர் என்ன பண்ணாரு, பெரியார் என்ன பண்ணாரு, அவங்ககிட்ட உள்ள நல்ல அம்சங்களை என்னன்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன நோக்கி நம்ம போகணும் ஒழிய, அதை அவங்க அவர் ஒரு கருத்தை சொன்னாருங்கிறத இவங்க வந்து பேசாம இவங்க இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்காரு.
ம். ம். ஆ.
அவர் ஒன்று சொல்ல இப்போ அது 9ஆ வெடிச்சு சிதறுது. அவர் என்னென்ன பேசினாரு, என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன மாதிரியான போராட்டம் பண்ணாரு, அப்போ வந்து சுதந்திர தினத்தை எப்படி அவர் வந்து அவர் என்ன முடிவு எடுத்தாரு, துக்க நாளா அறிவிச்சார்.
ஆ. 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 துக்க நாளா சொல்றாரு. ஆ. ஆ.
இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் அவர் கொள்கையில அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு செயல்பாடுகளை கொண்டு போனாருங்கிறது வரலாறு பதிவாகுது.
ம். ஆமா.
அப்போ அதுல வந்து எது சரியா மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உயர்வுக்கும் எது அடித்தளமா இருக்கு, எந்த சித்தாந்தம் நடைமுறைக்கு பொருந்துறதா சித்தாந்தம்.
ம்.
இப்போ இவங்க வந்து ஒரு சித்தாந்தத்தை வைக்கிறாங்க, சீர்திருத்தம் வந்து ஒரு சித்தாந்தமா ஆகாது.
சரி.
அவர் பெரியார் வந்து ஒரு சீர்திருத்தவாதி தான். இப்ப காரல் மார்க்ஸ் மாரி ஒரு தத்துவத்தை அவர் கொண்டு வந்து வைக்கல.
ஆ, ஆ. சரி.
உலக மனித குலத்துக்கு வந்து காரல் மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை கொண்டு வர்றாரு. அப்ப அதிலிருந்து செம்மைப்படுத்தி செயல்படுத்தி லெனின் வந்து ஒரு தத்துவத்தை கொண்டு வர்றாரு.
ம். ம்.
அப்ப அதிலிருந்து செம்மைப்படுத்தி மூன்றாம் உலக நாடுக்கு மாவோ வந்து ஒரு தத்துவத்தை கொண்டு வராங்க.
ம். ம்.
அப்போ ஒரு தத்துவங்கிறது அது வந்து மனித குலத்தினுடைய அது மாற்றம், அரசியல் சித்தாந்தம்.
ம். ம். ம்.
அப்ப எது சித்தாந்தம்? இவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், நாத்திகவாதி.
ஆ. ஆ.
அப்போ இவர் என்ன சொல்றாரு, இங்க வந்து மூட பழக்க வழக்கங்கள் அதிகமா இருக்கு, மூட பழக்க வழக்கங்கள்லேருந்து மக்களை மீட்டுட்டா புரட்சி அது மாறிடும், அரசியல் மாற்றம் ஏற்பட்டுடும் அப்படிங்கிற ஒரு நிலையில அவர் எடுத்து போனவர்.
ஆ. ம். ஆமா. சரி.
அவரு காலகட்டத்துல அப்படி ஒரு மூட பழக்க வழக்கம் அதிகமா இருந்தது.
ஆ.
அந்த புலியார உடைச்சாரு, கடவுள் மறுப்ப வேலையை அவர் பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
அவரு சக்திக்கு அவரு வாழ்நிலையிலேருந்து ஏற்பட்ட அவரு முதல்ல அவரும் வந்து கோயில்ல தர்மகர்த்தாவா இருந்தாரு.
ம்.
அவரும் அரசு பணியில பல்வேறு பொறுப்புல இருந்தவர்,
ம்.
கவுன்சிலரா இருந்திருக்கிறாரு. பல்வேறு சமூக வேலைகளை அவரும் செஞ்சிருக்கிறாரு. அவரே வந்து கோயில்ல வந்து பொறுப்பு தர்மகர்த்தாவா இருந்து படிப்பினை பெற்றுதான் அவர் அப்புறம் வந்து கடவுள் இல்லைங்கிறத ஆய்வு பண்ணி
இல்ல, நிர்வாண சாமியார் உருவத்துல கூட கலந்துக்கிட்டாரு அப்படின்னு மாதிரிலாம் சொல்றாங்க.
அவரு அதான் ஒரு மனிதன்ட்ட வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காங்க அதை மட்டும் பாருங்க.
ம். ம்.
நீங்க வந்து அதாவது எல்லாருமே காரல் மார்க்ஸே சொல்லியிருக்கிறார், விமர்சனம் இல்லாம எந்த ஒரு மனிதனும் இல்லை, விமர்சனம் இல்லாம எந்த ஒரு மனிதனும் இல்லை.
ம். ஆனா விமர்சனமே பெரியார பண்ணக்கூடாது அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க. பெரியார் உணர்வாளர்கள்
விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றவங்க வந்து எந்த அது அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான். இந்த மனித குலத்துல எப்படி வந்து ஒரு பொருள் நிலையானது இல்லையோ, அறிவியல் பூர்வமா ஒரு பொருள் நிலையானது இல்லை, அதே போல விமர்சனம் பண்ணாத மனுஷன் இப்ப காரல் மார்க்ஸ் அவரே சொல்லியிருக்காரு.
ம். சரி. ம்.
இது எல்லாமே இந்த இந்த அவர் உருவாக்குன அந்த அவர் அறிக்கையே, பொதுவுடைமை அறிக்கையே என்ன சொல்லிடுறாரு, இதே விமர்சனத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டாரு.
ஓஹோ!
அப்படியேப்பட்ட ஒரு காரல் மார்க்ஸ் சொல்லி வெளிப்படுத்தும் போது அப்போ எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவன் தான்.
ஆ. பெரியார்.
என்ன நல்லது செஞ்சிருக்காங்கிறது தான் இங்க நம்ம பதிவு செய்யப்படுது வரலாற்றுல.
நிச்சயம். ஓஹோ! ஓஹோ!
நீ இந்த மனித குலத்துக்கு என்ன பண்ணிருக்க, அப்போ அதை நம்ம அதை உள்வாங்கணும்.
ம். ம். சரி, சரி, சரி.
அப்போ குறையே வந்து ஒரு மனிதன் குறையே இல்லாத ஒரு மனிதனை பார்க்கணும் அப்படின்னா குறை இல்லாத மனிதன் இந்த உலகத்திலே கிடையாது.
ஆ. ம். நிச்சயமா, நிச்சயம்.
உலகத்திலே 875 கோடி மக்கள் இருக்காங்க.
ஆமா.
எல்லாம் அவங்க நடைமுறையில அந்த பிழை ஏற்பட்டிருக்கும்.
ம். ம்.
அப்போ அதை நம்ம தவறு தவறுன்னு உணரணும், சுயவிமர்சனம் பண்ணிக்கணும்.
ம். ம்.
அப்போ பெரியாரு 100க்கு 100 நான் எந்த பிழையும் அவரே சொல்லியிருக்காரு, நீ என் கருத்து சரியில்லைன்னா தூக்கி எறிஞ்சிரு, எனக்கு சிலையெல்லாம் வைக்காத.
ம். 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 ஆமா. நிச்சயமா. ஆ.
அப்படியே அவரு பனைமரத்தெல்லாம் வெட்டி போட்டாரு. இப்ப அவரு மதுவை எதிர்த்தாரு.
ஆமா.
இப்ப இன்னைக்கு அவர் படத்தை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது போராட்டம் பண்றவங்க எல்லாம் பார்க்கணும்.
ஆ, ஆ.
அப்ப இதெல்லாம் இன்னைக்கு என்ன தேவை இந்த மக்களுக்கு வந்து நாலு ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணம் தமிழ் மக்களுக்கு மொழி சிதைக்கப்படுது, இனம் அழிக்கப்படுது, பண்பாடு சீரழிக்கப்படுது, நாம என்ன செய்யறோங்கிறத பார்க்கணும்.
ம். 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 ம்.
அப்ப அதை விட்டுட்டு தெரு சண்டை போட்டுக்கிட்டு நாகரிகம் அநாகரிகமா நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
தமிழனுடைய செம்மையா வாழ்ந்ததுக்கான அடையாளம் நமக்கு வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர் திருக்குறள் உலக பொதுமறையை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
தொல்காப்பியம் சொல்லியிருக்கு, அறிவியல் விஞ்ஞானத்தை பத்தி சொல்லியிருக்கு.
ம்.
அப்ப நமக்கு எதுக்கு எடுத்துக்காட்டு?
ம்.
அப்ப இன்னைக்கு கீழடி ஆய்வு சொல்லுது என்ன மாதிரியான நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் சொல்லுது, தஞ்சை பெரிய கோயில் சொல்லுது, கரிகால சோழன் கல்லணை சொல்லுது.
ம்.
அப்ப நம்ம நீர்நிலையை எப்படி வெட்டியிருக்கோம், எப்படிலாம் நம்ம நாகரிகமா வாழ்ந்திருக்கோங்கிறது நம்ம மூதாதையர்கள்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணாங்கிறத நம்ம சிந்திக்காம இப்ப உலகத்துல வந்து நமக்கு பின்னாடி உள்ளவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க.
ம்.
சின்ன ஒரு துறைமுகமா இருந்த இங்கிலாந்து வந்து இன்னைக்கு என்ன உலகத்தை எப்படி ஆண்டாங்க பாருங்க.
ம். ம். ம்.
ஆங்கிலம் வந்து இன்னைக்கு எப்படி வந்து இன்னைக்கு உள்ள நுழைஞ்சிருக்கு, அவங்க எப்படி வந்து இன்னைக்கு நம்ம நாட்டை இன்னைக்கு வந்து கபலீகரம் பண்ணிட்டு போனாங்க, ஏன் அவங்கள வெளியேற்றினாங்க.
நிச்சயம். ம்.
உலகம் முழுவதும் அதிகமா ஆண்ட ஒரு நாடு இங்கிலாந்து, இன்னைக்கு அது நிலைமை எப்படி எப்படி இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு.
ம். நிச்சயம்.
அப்போ அவங்க தவறுதலான ஒரு அநீதியான ஒரு ஆக்கிரமிப்பு போகும்போது தான் இப்போ அது கழுது தேஞ்சு கட்டரும்பாச்சு.
ம். ம்.
அப்போ தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எல்லா நிலையிலுமே தன்னுடைய பண்பாட்டையும் தன்னுடைய மொழியவும் மனித குலத்துக்கு செம்மைப்படுத்தி தான் வழிகாட்டியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா.
இப்போ நாம வந்து ஒரு நாட்டை போய் படையெடுத்து நம்ம வந்து அநீதியான ஒரு செயல்பாட்டை நம்ம மொழி செம்மொழி, அடுத்த மொழி போய் நம்ம ஆதிக்கம் செலுத்தணும்னு நம்ம சொல்லலை. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அந்த மொழி அவங்க தாய்மொழி. அந்த தாய்மொழியில ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தமிழ்ல இருந்தால் அறிவு வளரும். அப்போ விருப்ப பாடமாக கொண்டு போகும்போது தான் இப்போ உலக நாடுகள்லாம் வளர்ந்த நாடுகள்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனா நான் நீண்ட காலமாக கிட்ட சின்ன வயசுலேயே 82லேருந்து நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கேன். என்னை வந்து நான் மொழி உணர்வு, இன உணர்வு எப்படின்னா என்னுடைய வாழ்நிலையிலேருந்து இந்த உணர்வு உருவாகுது. என்னுடைய தாய்மொழி தமிழுங்கிறதுலேருந்து நான் மொழி பற்று கொண்டு தான் நான் போராட்ட காலத்தில் இருக்கிறேன். பல வழக்குகள்லாம் பொய் வழக்கெல்லாம் போட்டாங்க, பல வழக்குகள் விடுதலை ஆயிடுது. இன்னைக்கு நான் வந்து அரசு கண்காணிப்பில் தான் இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து எந்த விதமான தீய பழக்க வழக்கம் இல்லைங்கிறதால என்னை கண்காணிக்கிறாங்க. நான் வந்து ஏதாவது தவறுதலான ஒரு உண்மைக்கு புறம்பா பொய் பித்தலாட்டம் ஏதாவது பண்ணியிருந்தா இன்னும் வந்து விட்டுருப்பாங்க. அவ்வளவு தூரம் என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் 13 வருஷம் கண்டிஷன் பெயில் போட்டு இது உள்ள சிறையில இருந்து இன்னும் கண்டிஷன் பெயில் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
தமிழ் உணர்வோட இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை.
தமிழ்நாட்டுல தமிழ் உணர்வோட நீ இருந்தீன்னா உன்னை கண்காணிக்கப்படும். நீ சாதி உணர்வோட இருக்கலாம், மத உணர்வோட இருக்கலாம், இல்ல இல்லாத தேசியத்தை பேசிக்கிட்டு நீ வாழ்ந்துடலாம். எத்தனை எவ்வளவு என்ன தப்பு பண்ணாலும் இது வெளியில வராது. அப்போ இன்னைக்கு வந்து பிரபாகரனை பற்றியோ தமிழரசனை பற்றியோ நிறைய வந்து தொடக்கத்துல விமர்சனம் பண்ணாங்க. இன்னைக்கு எல்லா உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களும் உலகம் முழுவதும் உள்ள சமூக ஆர்வலர்களும் இவங்களை பற்றி ஆய்வு பண்றாங்க. அப்ப மனித குலத்துக்கு என்ன பண்ணாங்கிறதான் வரலாறு. நான் அதிகாரத்துல இருந்துகிட்டு நான் ஆணவத்துல பேசினேன்னா நான் அழிஞ்சிருவேன், யாரா இருந்தாலும் சரி. அப்ப அதிகாரத்துல இருந்திருக்கும் போது இப்போ அவங்க ஒரு தப்பு பண்ணலாம். அப்ப அதிகாரம் என்பதும் பணங்கிறதும் நிரந்தரமான கிடையாது. அதெல்லாம் வந்து அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பேரண்டமே மாறிக்கிட்டு இருக்கும்போது இது அறிவியல் பூர்வமான உண்மை. அப்ப சூரியனே இன்னும் 50 கோடி ஆண்டு தான் எரிபொருளே இருக்குங்கிறான். அப்ப இந்த பூமி வெப்பமாகி பனிப்பாறை உருகி கடற்கரை போதெல்லாம் அதெல்லாம் பத்தி கவனிக்கல. இப்ப மக்கள் வாழ்வாதாரத்துல வேலையில்லா திண்டாட்டத்துல எல்லாமே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. தமிழ்நாட்டுல வடநாட்டுக்காரன் உள்ள பூந்து வணிகம் செய்யறான், வேலை இல்லாத வேலை அவன் வந்து வேலை செய்யறான், இங்க பானிபூரி விற்கிறான். எல்லா நிலையிலையும் அவங்க வந்து வணிகத்துல முன்னாடி இருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து கடல் கடந்து போய் நம்ம வாணிக செட்டியார்லாம் மிகப்பெரிய ஒரு தொழில் பண்ண தமிழர்கள் இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்குது, எந்த அளவுக்கு அதை பத்தி சிந்திக்காம இன்னைக்கு நம்ம என்ன தமிழ் மக்களுக்கு என்ன தேவை அதை போராட்ட காலத்துல அதை கொண்டு போகாம ஒருத்தர் பேசிட்டாங்க முற்றுகையிடுறது, அவங்கள வந்து அவதூறா பேசுறது, மக்களுடைய உணர்வுகளை மடைமாற்றுறது. என்னன்னா இப்ப இன்னைக்கு தமிழ் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி, தமிழர் உணர்வு எழுச்சி வருது.
அப்ப அந்த எழுச்சியை மடைமாற்றத்திற்கான ஒரு இந்த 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 தெரு சண்டை இதுக்காக தான் நினைக்குதுன்னு நான் என்னுடைய சந்தேகப்படுறேன். நம்ம ஒரு சிறு துளி நேரத்தை கூட வீணடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து உணரணும். காலம் பொன் போன்றது, உயிர் அதை விட மேலானது. நம்ம உயிர் போனால் திரும்பி வராது. காலமும் அப்படிதான். நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கும் உரிமைக்கும் முழுமையாக அர்ப்பணிக்கிறது தான் பண்ணணும். இல்லைன்னா மேற மாட்டை நக்கர மாடு வேலை செய்யக்கூடாது. அப்போ ஒருத்தர் வந்து இப்ப என்ன தெரியுமா கிராமத்தில் சொல்லுவாங்க, ஏய் ஒழுங்கா வேலை செய், இல்லைன்னா உன்னால வேலை செய்ய முடியலையா ஒழுங்கா ஒதுங்கிரு, நீ ஏன் நீ வேலை செய்யறவனை கெடுக்கிற, அதான் மேற மாட்டை நக்கர மாடு கெடுக்கிறது மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ உன்னால நல்லது செய்ய முடியலன்னா நல்லது செய்ய முடியலன்னா நீ கெடுதல் பண்ணாத ஒதுங்கி இருந்தாலே அதுவே போதும். இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா நான் சும்மா வந்து ஒரு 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 கடுகளவு கூட தியாகம் பண்ணாதான் நான் சொல்லலை. பாருங்க, வரலாறுல அடிச்சு பாருங்க. அப்போ நான் வந்து தமிழ் மக்களுக்காக 13 வருஷம் உள்ளே இருந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே கையெழுப்பு போட்டுட்டு இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் தமிழனை எதிரிகளாக கண்காணிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படியாவது என்னை வந்து பாருங்க, என்ன படுகொலை செய்யணுங்கிறவங்க வெடிகுண்டு வீசி துப்பாக்கியை அடித்து என்னை கொல்லணுங்கிற ஒரு நிலையில முயற்சி எடுத்தவங்க அவங்க வழக்கில் மாட்டுறாங்க, சிக்கிறான். அப்போ வழக்கில் கைது பண்ண உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழக அரசு உடனடியாக அவனை இங்கிருந்து பாதுகாப்பாக வெளிநாட்டுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட போய் வெளியே விமான நிலையத்தில் ஏற்றி அனுப்பி விடுறாங்க. இது தமிழக அரசுக்கு தெரியும், இது தமிழக முதல்வருக்கும் தெரியும்.
ஓஹோ! ஓஹோ!
அப்படி ஏன்னா இது எவ்வளவு பெரிய இது, ஒரு யாராக இருந்தாலும் இப்போ நானே ஒரு சிறு அளவு ஒரு போஸ்டர் தட்டி வைக்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன், போராட்டம் பண்ணுறேன், எனக்கு வந்து தட்டி வைக்கிற கேஸ் போடுறாங்க, பதிவு பண்ணுறாங்க, எல்லாமே ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனால் என்னை வந்து துப்பாக்கியால் வெடிகுண்டால் வீசப்பட்டு படுகொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணவங்கள கைது வெளியே ஜாமீனில் வர்ற உடனே கண்டிஷன் பெயிலே போடல, உடனே அவனை பாதுகாப்பாக கொண்டு போய் விமான நிலையத்தில் விமானத்தில் ஏற்றி விட்டு வெளிநாடு அனுப்பி விடுறாங்க.
பாதுகாக்கிறாங்க.
இது என்ன சட்டம்?
ஆ.
இப்போ இது வந்தா இப்போ நான் வந்து மொழி உணர்வோ என்ன உணர்வோடு போராடக்கூடாது, என்னை தீண்டத்தகாத மாரி என்னை நீங்கள் சித்தரிக்கிறீங்க, மக்கள்கிட்ட எங்கேயும் போகக்கூடாது, எந்த இது போனாலும் என்னன்னு கண்காணிக்கிறீங்க. அப்போ இது இந்திய அரசு சட்டத்துக்கு விரோதமானது இல்லையா இந்த செயல்?
நிச்சயமா.
நான் செய்தாலும் இப்போ நான் வந்து 13 வருஷம் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ என்னுடைய நடைமுறையில ஏற்பட்ட தவறை சுயமசம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ மொழி பற்றி இனப்பற்று நாட்டுப்பற்று இருக்கக்கூடாதா? அப்போ இந்திய அரசு சட்டம் என்ன சொல்லுது? உன்னுடைய உரிமைக்காக நீ சங்கம் அமைச்சிக்கலாம், போராடணும், எழுதலாம், பேசலாம், பேச்சு எல்லா உரிமையும் இருக்கு.
இருக்கு.
அப்போ அந்த நிலையில இது எப்படி மறைமுகமா ஒரு மொழி உணர்வாளர்கள் சமூக ஆர்வலர்களை மறைமுகமா கொன்னுட்டா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், விபரீதமான விளைவு ஏற்படும். அப்போ உலகத்துல என்னுடைய கருத்து என்னன்னா, நான் அறிவியல் பூர்வமா நான் படித்த நூல்கள்ல இருந்து நான் பார்க்கறது என்னன்னா, வன்முறை இல்லாம மனித குலத்தை படைக்கிறது. வன்முறை மூலமா அது மேலும் மேலும் மனித குலத்துக்கு ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்துங்கிறது தான் என்னுடைய கருத்து. தன்வினை தன்னை சுடும், கெடுவான் கேடு நினைப்பான்.
ம்.
இதுதான் என்னுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நான் சொல்றது. எல்லாருமே வந்து ஒரு கணம் இதை வந்து சிந்திச்சு ஒரு தெரு சண்டையை நிறுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும். மொழியை வந்து இன்னைக்கு அறிவியல் நம்ம பாருங்க, பக்கத்தில் இருக்கிற இலங்கையில வந்து தமிழ் மொழியில அறிவியல் படிக்கிறான், பொறியியல் படிக்கிறான்.
ம். ம்.
அங்க பாருங்க, மலேசியாவில் படிக்கிறான். அப்போ இப்படி இருக்கும்போது அப்போ அவங்கவுங்க பாரு, சிங்கள மொழியில அவன் அவன் அறிவியல் பொறியியல் படிக்கிறான். ஏன் சிங்கள மொழியில?
ஓ!
அப்ப தமிழ்நாட்டு மொழியில அது ஆகாதா?
ம். ம்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் இதை சிந்திக்கிறது இல்லையா? நம்ம அரசு, தமிழக அரசு உணர்ந்தாலே போதும். தமிழ்நாட்டு பாடத்திட்டங்கள்ல இருந்து ஆரம்ப கல்வி வந்து அரசு கல்வி பாடத்திட்டத்தை கொண்டு வந்துடணும். அப்ப இது நம்ம உலகம் முழுவதும் 12 கோடி பேர் இருக்கோம்.
நிச்சயம்.
தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப நம்ம இதுதான் வளர்ச்சி தரும். அப்ப நம்ம மிகப்பெரிய வளர்ச்சிக்கு நோக்கி நம்ம போகலாம்.
நன்றி தோழர்.